Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, காத்திருக்கும் காரியத்தில் வெகு சீக்கிரம் நன்மை கிடைக்கும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்களுக்காக நெடு நாட்களாக கண்ணீரோட கவலையோட இந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்காதா, ஒரு அற்புதம் என் வாழ்க்கையில வராதா அப்படின்னு சொல்லி காத்துட்டு வேதனையோடு இருக்கிற உங்களை பார்த்து தான் சொல்றாரு, நீங்க காத்திருக்கிற காரியத்துல வெகு சீக்கிரமா நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி. நம்ம நிறைய காரியங்களுக்காக காத்திருப்போம். அந்த காத்திருக்கிற காரியங்கள் நன்மையில முடியுமா அப்படிங்கிற ஒரு பயம் நமக்குள்ளே வரும். இப்படி நம்ம காத்திருக்கிற காரியத்துல ஒரு நன்மை கிடைக்கணும்னா கண்டிப்பா ஆண்டவருடைய கரம் நம்ம கூட இருக்கணும். அவருடைய கரம் நம்ம கூட இருந்து நம்ம வழி நடத்தி செல்லும் போது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நம்ம காத்திருக்கிற காரியத்துல நன்மை கிடைக்க ஆண்டவர் செய்வாரு. மனிதனால் செய்ய முடியாத காரியங்கள், இந்த காரியம் என்னால நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்து போன அந்த காரியங்களையும் ஆண்டவர் நினைச்சாருன்னா அந்த காரியங்களை நடத்தி அதுல ஒரு நன்மையை கிடைக்க செய்வார். ஆமீன், ஹல்லேலூயா. நம்ம இப்ப பைபிள்ல
ஏசாயா அறுபதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாய்வான், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். பாருங்க, கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். உங்க வாழ்க்கையில என்ன நன்மைக்காக நீங்க காத்து கொண்டிருக்கீங்களோ அந்த நன்மைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்ற காலத்துல தீவிரமா நடத்தி முடிப்பாரு. அதுவும் நன்மையானதை செய்து முடிப்பாரு அப்படின்னு சொல்லி வசனம் நமக்கு சொல்லுதுங்க.
சில டைம் வந்து ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு காத்திருக்க ஆண்டவர் வைப்பாரு. என்ன சிஸ்டர் சொல்றீங்க, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் காத்திருக்க வைப்பாரு? கண்டிப்பா. எதனால அப்படின்னா, ஆண்டவருடைய பிள்ளைகள் அவங்க மேல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல எவ்வளவு விசுவாசம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அறியறதுக்கு, சோதனை போடுறதுக்கு, புடமிடுறதுக்கு நம்மளுக்கு சில பாடுகள், சில காத்திருப்ப ஆண்டவர் அனுமதிக்கிறாரு. அப்படி நம்ம ஆண்டவர் சமூகத்துல இன்னும் கெட்டி நெருங்கணும், இன்னும் என் பிள்ளை என் பக்கத்துல வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆண்டவர் விரும்புறாரு. அப்படிங்கும்போது சில பாடுகள், சில உபத்திரவங்கள் வரும்போது நம்ம ஆண்டவர் சமூகத்துல போய் காத்திருக்க தொடங்குவோம், ப்ரேயர் பண்ணுவோம். இப்படி நம்ம ப்ரேயர் பண்ணி முழு மனதோடு அவரை விசுவாசிக்கும் போது நம்ம காத்திருப்பு நிறைவேறும், அதுவும் நன்மையானதாகவே நிறைவேறும். நம்ம நிறைய டைம் என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா காத்திருப்போம். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு காத்திருக்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது, காத்திருப்போம். ஆனா அந்த காத்திருக்கிற காரியங்கள் நடக்கலை அப்படின்னா என்ன ஆகும்னா கவலையில விழுந்துருவோம். அவ்வளவுதான், நான் இவ்வளவு நாள் காத்திருக்கிறேன், எனக்கு ஏன் நடக்கலை அப்படிங்கிற ஒரு முறுமுறுப்பு நமக்குள்ள வரும். இந்த முறுமுறுப்பெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். இன்றைய காலகட்டத்துல பாருங்க, ஆண்டவரை பற்றி தெரியும், ஆண்டவருடைய பைபிளை வாசிப்போம், ஆண்டவருக்கு எப்படி எப்படி இருந்தா பிடிக்கும் பிடிக்காது இதெல்லாம் தெரியும். ஆனாலும் ஆண்டவரை பற்றி தெரிஞ்ச நம்ம தான், ஆண்டவருடைய பிள்ளைகள் தான், நல்ல பைபிளை வாசிக்கிற நம்ம தான். ஆனா உலக பிரகாரமான வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். உண்டா இல்லையா? உண்டு தானே? அப்போ எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன். அப்போ இப்படி உலக பிரகாரமான வாழ்க்கைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். நம்மளை உண்டாக்கி நம்மளை படைச்சி இன்னைக்கு வரை நம்மளை ஜீவனோட வச்சு நமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செய்துட்டு இருக்கிற ஆண்டவருக்கு காத்திருக்க முடிய மாட்டேங்குது. ஒரு சலிப்பு, ஒரு முறுமுறுப்பு. என்ன காத்திருந்து என்ன கிடைக்கல, கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா சிலவங்க சொல்றதுக்கு என்ன காத்திருந்து என்ன கிடைக்கையா போகுது. இது வந்து ஒரு அவ்விசுவாசம். இப்படி அவ்விசுவாசத்தோடு நம்ம பேசும்போது நம்ம வாழ்க்கையும் அதன்படிதான் ஆகும். இந்த அவ்விசுவாசத்தை கொண்டு வர்றது யாருன்னா பிசாசு தந்திரமா செயல்படுவான். அப்போ அந்த பிசாசுக்கு நம்ம எதிர்த்து நிற்கணும். ஆண்டவருடைய பிள்ளை வெளியே இருந்துட்டு இருக்கிற பிசாச அவ்விசுவாசத்தை கொண்டு என் மனசுல வந்து உட்காருன்னு சொல்லி இடம் கொடுக்கறது யாரு? நம்ம தான். அப்போ இப்படி அவ்விசுவாசத்தை கொண்டு வந்து சோர்வை கொண்டு வந்து நடக்குமோ நடக்காதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை விதைக்கிற அந்த பிசாசுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா எதிர்த்து நிற்கணும். இப்படி எதிர்த்து நிற்கும் போதுதான் அந்த பிசாசு விலகி போகும். அது அது விலகுனாதான் ஆண்டவர் அங்க கிரியை பண்ண முடியும். ஒரு காரியங்கள் நடக்க கொஞ்சம் டைம் ஆகுதுன்னா ஆண்டவர் ஏற்ற காலத்துல ஏற்றதை நமக்கு தருவாரு. ஆமீன், ஹல்லேலூயா. நம்ம நினைச்ச உடனே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்புறது தவறு. நமக்கு எந்த நேரத்துல என்ன கிடைச்சா நல்லதா இருக்கும் அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கு தெரியாது. அப்போ அந்த நேரத்துல அந்த நன்மையை யார் தருவா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நடத்துவாரு. அந்த சோதனையை நம்ம தாண்டி செல்லும் போது நம்ம பொண்ணா விளங்குவோம்.
சாதாரண ஒரு சின்ன தொழில் வேணும், வேலைக்கு வேணும், வேலை வேணும் அப்படின்னா அதுக்கே எத்தனை டெஸ்ட். உலக பிரகாரமா ஒரு சாதாரண வேலைக்கு எத்தனை டெஸ்ட் வைக்காங்க, எத்தனை இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், அதுல செலக்ட் ஆனாதான் அது கிடைக்கும். ஆனா ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதம் பெரியது. இது வந்து நிரந்தரம் நம்ம கூடவே இருக்கிற ஒரு ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும்னா எத்தனை சோதனை வரும், டெஸ்ட்டுங்கிற சோதனை. இதுலெல்லாம் நம்ம எலிஜிபிள் ஆகணும், பாஸ் ஆகணும். அப்பந்தான் ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதம் நமக்குள்ள வரும். அது நிரந்தரம் நம்ம கூட இருக்கணும், இருக்கும். நம்ம ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதம் ஒர்த்தானதா அழியாததா இருக்கிறதுக்காகத்தான் நிறைய நாள் நம்மளை என்ன செய்யறாரு, வெயிட் பண்ண வச்சிருக்கிறாரு. நம்மளை கைவிட்டுட்டு போறதுக்கு இல்லை. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ பைபிள்ல பாருங்க, பேதுரு சிறைச்சாலையில அடைக்கப்படுறாரு, இரும்பு கதவால அடைக்கப்பட்டிருக்கு, கா சங்கிலியால கட்டப்பட்டிருக்கிறாரு. அப்போ இந்த தேவதூதரை கொண்டு ஆண்டவர் வந்து என்ன அற்புதத்தை செய்யறாரு? அந்த சங்கிலியை தன்னால ரிமூவ் ஆகுது. பேதுரு சிறைச்சாலையில இருந்து வெளியே வர்றாரு. ஒரு மனுஷன் நினைச்சா பூட்டப்பட்ட அந்த இரும்பு தா கதவுல இருந்து திறக்க முடியுமா? சாவி அவர் செய்தாரு, அற்புதத்தை நடத்தினாரு, பேதுருவை வெளியே கொண்டு வந்தாரு. அதே போலதான் உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் நடக்காது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிற அந்த காரியத்தை ஆண்டவர் நினைச்சாருன்னா கண்டிப்பா நடத்துவார். பிரியமானவர்களே, நீங்க கலங்கலாம், வேதனையோட இருக்கலாம், இந்த காரியங்கள்லாம் என் வாழ்க்கையில நடக்குமான்னு எனக்கு பயமா இருக்கே சப்பா அப்படின்னு சொல்லி பயப்படாதீங்க. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு தந்தவர். அந்த வாக்கு மாறுவாரா? மாறவே மாட்டாரு. உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலையில நீங்க இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம், வேதனையோட கூட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம், மனக்கவலை பாரத்தோடு கூட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். கண்டிப்பா ஆண்டவர் அற்புதம் செய்வாரு. பயப்படாதீங்க. அந்த பயத்தை கொண்டு வருகிற கூடிய அந்த பிசாசுக்கு நீங்க எதிர்த்து நில்லுங்க. கண்டிப்பா ஆண்டவர் அற்புதம் செய்வாரு, அதிசயம் செய்வாரு. பாருங்க, கானா ஒரு கல்யாண வீட்டுல திராட்சை திரலாம் ரசம்லாம் தீந்துடுச்சு. அப்போ சாதாரண ஒரு தண்ணிய திராட்சை ரசமா மாற்றி அற்புதம் செய்யறாரு. இது எவ்வளவு பெரிய அற்புதம்! இப்படி அற்புதத்தை செய்கிற ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நீங்க காத்திருக்கிற உங்களுக்கு அற்புதம் செய்ய மாட்டாரா? அந்த எந்த காரியமா இருக்கலாம், கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கலாம், திருமண காரியங்களுக்காக காத்திருக்கலாம், இல்லைன்னா எனக்கு ஒரு நல்ல தொழில் வேணும் அப்படிங்கிற ஒரு காத்திருப்பா இருக்கலாம், நல்ல ஒரு ஜாப் வேணும், ஒரு கவர்மெண்ட் வேலை வேணும் அப்படிங்கிற ஒரு காத்திருப்பா இருக்கலாம், இல்லைன்னா ஃபாரின் கண்ட்ரிஸுக்கு போகணும் அப்படி ஏதோ ஒரு ஆசை, என் வியாதி சரியாகணும் அப்படிங்கிற ஒரு காத்திருப்பா இருக்கலாம். எந்த இதாக இருக்கட்டும், கண்டிப்பா ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அற்புதத்தை செய்து நீங்க காத்திருக்கிற காரியத்தை நன்மையானதா முடிப்பாரு. அதனால கலங்காதீங்க.
சரியா? கவலைப்படாதீங்க, கண்டிப்பா ஆண்டவர் அற்புதம் செய்வார். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வெகு காலமாக காத்திருந்து சோர்ந்து போய் கவலையோட கண்ணீரோட வேதனையோட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. காத்திருக்கிற காரியத்துல ஒரு நன்மை அப்பா நீங்க கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றியப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்படைக்கிறப்பா. நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரே. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.